அண்மையில் வவுனியாவில் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்ட ஆசிரியையினுடைய கொலை சம்பவத்தை அடுத்து மற்றொரு கொலை சம்பவம் தற்போது பதிவாகியிருக்கிறது. மகளினுடைய கண்முன்னேயே தந்தை கொடூரமான முறையில் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கள்ள தொடர்பினால் இந்த மாதத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மற்றொரு கொடூர கொலை சம்பவமாக இந்த சம்பவம் பதிவாகியிருக்கிறது. இதேவேளை காருக்குள்ளிருந்து எரிந்து கருகிய நிலைமையில் தொழிலதிபர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வாரவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். அதே போல புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள், இலங்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகள் சொந்தங்களுக்கான விசேட தினங்களில், குறிப்பாக பிறந்த நாட்கள், திருமண வைபவங்கள், எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, அந்த நிகழ்வுகளை அலங்கரிக்க வேண்டும், அவர்களுக்கான பரிசு பொருட்களையும் அனுப்ப விரும்பினால் நிச்சயமாக ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான சிறந்த சேவையினை வழங்க அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி அண்மையில், அதாவது இந்த மாதம் தமிழர் பகுதியை உலுக்கிய மிக முக்கியமான ஒரு கொலை சம்பவமாக பதிவாகியிருந்ததுதான் வவுனியாவில் ஆசிரியையாக கடமையாற்றி கொண்டிருக்கக்கூடிய பெண் ஆசிரியை ஒருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த கொலை சம்பவத்தின் பின்னணியில் அவருடைய கணவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் அனைவரும் அறிந்த விடயம். இருந்தாலும் சுருக்கமாக இந்த விடயத்தை கூறிக்கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். அண்மையில் புளியங்குளம் பகுதியில்தான், வவுனியா புளியங்குளம் பகுதியில்தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இதன்போதாக அந்த ஆசிரியை இன்னொரு நபருடன், அதாவது ஒரு மாணவருடன் கள்ள தொடர்பில் இருந்ததாக சந்தேகிக்கப்பட்டு அவருடைய கணவர் அவருடைய மனைவியை கொடூரமான முறையில் கொலை செய்து, அதாவது அவரை தனியே ஒரு காட்டிற்கு அழைத்து சென்று அங்கே வைத்து அவருடைய தலையை துண்டாக வெட்டி தலையை கையில் எடுத்துக்கொண்டு சென்று போலீஸ் நிலையத்தில் சரணடைந்திருந்தார் என்பதான ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் தான் பதிவாகியிருந்தது. எனவே இந்த கொலை சம்பவத்தின் பின்னணியில், அதாவது இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றதற்குரிய காரணம் கள்ள தொடர்பு என்பதாகத்தான் கூறப்படுகின்றது. ஏன் இந்த விடயத்தை தற்போது இந்த செய்தி நிலைமையில் குறிப்பிடுகின்றேன் என்று சொல்லி சொன்னால், நான் கூறப்போகின்ற இனி அடுத்த செய்தி நிலைமையும் இதே போன்றதான ஒரு இந்த கள்ள தொடர்பு நிமித்தமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு மிக கொடூரமான ஒரு கொலை சம்பவமாகத்தான் பதிவாகி இருக்கின்றது. எனவே அதற்காகத்தான் இந்த விடயத்தையும் இதில் ஞாபகப்படுத்தி இருந்தேன். அந்த அடிப்படையில் இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக நாற்பத்தி நான்கு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தை தான் கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவத்தினுடைய பின்னணி தொடர்பில் சுருக்கமாக பார்க்கும் பொழுது, இவ்வாறு கொலை செய்யப்பட்ட நபர் அம்பாந்தோட்டை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடையவர் என்பதாகத்தான் தெரிய வருகின்றது. இவரும் இவருடைய மகளும், அதாவது இவர்களினுடைய தாய் வேலை நிமித்தமாக தற்போது மத்திய கிழக்கு நாட்டிற்கு சென்று தொழில் புரிந்து கொண்டிருக்கிறார். எனவே அங்கு அவர் கஷ்டப்பட்டு உழைத்து அனுப்பும் பணத்தின் மூலமாகத்தான் இங்கு இவரும் இவருடைய மகளும் தங்களுடைய குடும்ப தேவைகளை நிவர்த்தி செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த நிலைமையில் இவரும், அதாவது இந்த தந்தையும் ஒன்பது வயதுடைய மகளும் தான் வீட்டில் வாழ்ந்து வந்து கொண்டிருந்திருக்கிறார்கள்.
பிற்பட்ட காலமாக, அதாவது அண்மையில் சிறிது காலங்களாக இந்த கணவர் அவர்கள் மற்றொரு பெண்ணுடன் தொடர்ச்சியாக தொடர்பில் இருந்திருக்கிறார். தொடர்பில் இருந்த பெண்ணும் ஏற்கனவே திருமணம் முடித்த ஒரு நபராகவும் அவரும் கணவருடன் குடும்பமாக வாழ்ந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு நபர். இந்த நிலைமையில் இவரோடு கள்ள தொடர்பில் இருக்கின்ற தொடர்பிலான விடயங்கள் கணவருக்கு வந்து சில நபர்கள் மூலமாக கிடைத்திருக்கின்றது. எனவே அவர் இந்த விடயங்கள் தொடர்பில் தொடர்ச்சியாக இவர்களுக்குள் வாக்குவாதங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அந்த வாக்குவாதங்கள் தொடர்ச்சியாக சண்டைகளாகவும் மாறியிருக்கின்றன. இந்த அடிப்படையில் இங்கு மகளுடன் இருக்கக்கூடிய இந்த கணவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், அவரை உடனடியாக அங்கிருந்து வெளியேறுமாறு கூறி தன்னுடைய வீட்டிலே கொண்டு வந்து வைத்து அவரோடு அண்மை காலமாக வாழ்ந்து வந்திருக்கின்றார். இந்த அடிப்படையில் இந்த விடயம் தொடர்பில் அறிந்து கொண்ட அந்த பெண்ணினுடைய கணவர் மனைவி தேடி வருகிறார். ஒரு மாதிரியாக அவர் வசிக்கக்கூடிய அந்த இடத்தை கண்டுபிடித்து நேரடியாக அந்த வீட்டிற்கே வருகிறார். வீட்டிற்கு வரும்பொழுது இவர்கள் இருவரும் அங்கேயே இருந்திருக்கிறார்கள். அதே போல அந்த ஏற்கனவே நான் கூறியிருந்த அந்த வெட்டி கொல்லப்பட்ட நபரினுடைய அந்த மகள், ஒன்பது வயது மதிக்கத்தக்க அந்த மகளும் அந்த வீட்டிலேயே இருந்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் இவர்கள், இந்த ஆண்கள் இருவரும், இந்த கணவர்கள் இருவரும் தொடர்ச்சியாக வாக்குவாதத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள் இந்த பெண் விவகாரம் தொடர்பில். இப்படியாக தொடர்ச்சியாக அவர்களுக்கு இடையிலான இந்த வாக்குவாதம் முற்றிய நிலைமையில் இரண்டு பேரும் மாறி மாறி தாக்க தொடங்கி இருக்கிறார்கள். இதன் போதாக இந்த சிறிய அளவிலான தாக்குதல் சம்பவம் பெரிய அளவிலாக மாறி இருக்கிறது. மாறி மாறி இருவரும் கத்திகளால் வெட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். இதன் பின்னராக இந்த பெண்ணினுடைய கணவர் கொடூரமான முறையில் அந்த நபரை, அதாவது இந்த வாய் தர்க்கம் பின்னர் சண்டையாக மாறி அவர்களுக்கிடையிலான மோதல் வெடித்ததன் காரணமாக அவர் மீது மேற்கொண்ட அந்த தாக்குதலில் அந்த நபர், அதாவது அந்த வீட்டை சார்ந்த குறித்த அந்த கணவர் கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலைமையில் அவர் கொலை செய்யப்பட்டதன் பின்னராக குறித்த நபர் அந்த இடத்திலிருந்து தப்பிச் சென்று வேறொரு இடத்தில் தலைமறைவாகி இருக்கின்றார். அதன் பின்னராக போலீசார் நடத்திய அதிரடி தேடுதல் நடவடிக்கைகளின் போதாக குறித்த நபர் ஒரு பற்றைக்காணியில் தலைமறைவாகி இருந்த நிலைமையில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க விடயம். கைது செய்யப்பட்டதன் பின்னராகத்தான் தெரிந்தது அவருடைய உடலிலும் பாரிய அளவிலான வெட்டுக்காயங்கள் காணப்பட்டதுடன் பின்னர் போலீசாரின் மேற்பார்வையின் கீழ் தற்போது வைத்தியசாலையில் அவர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிய வருகின்றது. இந்த நிலைமையில் தற்போது இந்த கள்ள தொடர்பின் காரணமாக, அதாவது திருமணத்தின் பின்னான இந்த கள்ள தொடர்பின் காரணமாக இந்த மாதத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மற்றும் ஒரு கொடூரமான கொலை சம்பவமாகத்தான் இது பதிவாகி இருக்கின்றது. உண்மையில் இது ஒரு செய்தி நிலைமை என்பதை தாண்டி தற்போது எமது சமூகத்தில் இவ்வாறான விடயங்கள் தொடர்ந்தும் அதிகரித்து வருகின்ற ஒரு போக்கினையே காணக்கூடியதாக இருக்கின்றது. நிச்சயமாக இது எமது சமூகத்துக்கு பொருத்தமற்ற விடயமாகத்தான் அனைவராலும் பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம். எனவே இந்த காணொளி மூலமாக நான் சொல்லிக் கொள்கின்ற விடயம் என்ன என்று சொல்லி சொன்னால், நிச்சயமாக ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி துணைக்கு செய்வது இவ்வாறு செய்வது வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விடயம். அதே நேரம் ஒரு துரோகமாகத்தான், பெரும் துரோகமாகத்தான் இது கருதப்படும். அந்த நிலைமையில் உங்களுடைய குடும்ப நிலைகள், உங்களுடைய துணை தொடர்பிலான விடயங்கள் ஒழுக்கமாக இருப்பது அனைவருடைய கடமையாக இருக்கின்றது. என்று சொல்லி சொன்னால் இது எங்களுடைய நட்பெயரை மாத்திரம் கெடுக்காது, எங்களுடைய பிள்ளைகள் அதே போல எங்களுடைய பெற்றோர்களுடைய நட்பெயரை கெடுக்கும் ஒரு விடயமாகத்தான் இருக்கும். அதே போல இந்த கொலை சம்பவத்தின் பின்னணியில் பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் எதுவும் சாதிக்கப்படவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அனைவரும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் வெளிப்படையான உண்மை. அதன்படி தற்போது அந்த கொலை செய்திருக்கக்கூடிய நபர் ஜெயிலுக்கு செல்லவிருக்கிறார்.
கொலை செய்யப்பட்ட நபர் அவருடைய வாழ்க்கையும் முடிவடைந்திருக்கின்றது. அதே போல அந்த பிள்ளை, ஒன்பது வயது பிள்ளையினுடைய வாழ்க்கையை, அவருடைய எதிர்காலத்தை யோசித்து பாருங்கள். இவ்வாறாக ஒரு தகப்பன் அமைய பெற்றிருக்கின்ற நிலைமையில் நிச்சயம் அந்த பிள்ளையினுடைய எதிர்காலம் என்பதும் கேள்விக்குறியாகத்தான் மாறும். எனவே எங்களுடைய பிள்ளைகளினுடைய எதிர்காலம், அதே போல் எங்களுடைய சுய கௌரவம் என்கின்ற விடயங்களை பாதிக்கும் மிக முக்கியமான ஒரு விடயமாக இது தற்போது சமூக அளவில் வளர்ந்து கொண்டிருப்பதால் அனைவரும் இந்த விடயங்கள் தொடர்பில் தெளிவாக இருக்க வேண்டியது அனைவருடைய கடமையாக இருக்கின்றது. அதே போல மற்றும் ஒரு சம்பவமும் பதிவாகி இருக்கின்றது. குறிப்பாக இந்த சம்பவம் குருநாகல மாவட்டத்தில் தான் இடம்பெற்றிருக்கின்றது. ஒரு தொழில் அதிபர் ஒருவர் எரிந்த நிலைமையில் அவருடைய காருக்குள்ளிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் தற்போது இலங்கையில் ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு சம்பவமாகத்தான் பதிவாகி இருக்கின்றது. இவர் ஒரு சிறந்த வணிகராகவும் அதே நேரம் செல்வந்தராகவும் காணப்படுவதாகவும் முடிவெட்டிவிட்டு வருவதாக மனைவியிடம் சொல்லிவிட்டு இவர் சென்றிருக்கின்றார். சென்று சில மணத்தியாலங்களின் பின்னர் இவ்வாறு சடலமாக எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த சம்பவத்தின் பின்னணியில் இது உண்மையில் கார் விபத்தின் மூலமாகத்தான் இவர் இறந்தாரா அல்லது யாரேனும் திட்டமிட்டு இவரை படுகொலை செய்தார்களா என்பது தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். உண்மையில் வர்த்தக நோக்கில் இவர் சில நேரம் கொலை செய்யப்பட வர்த்தக போட்டிகள் காரணமாக சில நேரம் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்பது தொடர்பாகவும் சந்தேகங்கள் எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இது தொடர்பில் ஒரு உதாரணத்தையும் கூறலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். அண்மையில் கிளிநொச்சியில் தெருவோரமாக ஒரு சிறிய கடை அமைக்கப்பட்டு இந்த கையேந்தி பவன் மாதிரியாக உணவுகளை தயாரித்து சிற்றுண்டிகளை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வீதியோர கடை சில விசமிகளால் தாக்கப்பட்டு முற்றாக அழிக்கப்பட்டிருந்தது. தங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தும் நோக்கில் ஒரு தொழில் முயற்சியை ஆரம்பித்து முன்னோர நினைத்த ஒரு குடும்பத்தினுடைய அந்த கடை தொகுதி மீதாகத்தான் இந்த இவ்வாறு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. நிச்சயமாக இது அனைவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இதன் பின்னராக இந்த சம்பவம் சமூக ஊடகங்கள் வாயிலாக பலராலும் விமர்சிக்கப்பட்டிருந்தது. இந்த வணிக நிறுவனங்களுக்கு இடையிலான போட்டி காரணமாகத்தான் இந்த கடை மூலமாக வியாபாரங்கள் அதிகரிக்கலாம் என்ற ஒரு அடிப்படையில் இவர்கள் தாக்கப்பட்டிருக்கலாம் என்பது தொடர்பாகத்தான் அநேகராலும் விமர்சிக்கப்பட்டிருந்தது. எனவே அதே போன்றதான ஒரு வியாபார போட்டியின் நிமித்தம் இந்த தொழிலதிபர் சில நேரம் கொல்லப்பட்டிருக்கலாம் என்பதாகத்தான் தற்போது சந்தேகிக்கப்படுகிறது. இது கொலையா அல்லது விபத்தா என்கின்ற விடயம் மரண பரிசோதனை அறிக்கையின் பின்னராகத்தான் தெரிய வரும். எனவே இது போன்ற செய்தி நிலைமைகளை தொடர்ச்சியாக அறிய விரும்பினால் நிச்சயமாக எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.